ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷனான most most demanding collections 1 gram gold saree collections தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய முகூர்த்த நாள் வருது. ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Tex நிறைய டைம் போட்டிருக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்ததை விட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான அதிரடியான ஒரு ரேட்டில் கொடுக்க போகிறோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான பிரைடல் வேர் கலெக்ஷனான 1 கிராம் கோல்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதில் நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமை விட இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்டில் கொடுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த ரேட் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா, இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான 1 கிராம் கோல்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான கிராண்டான பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பட்டு சாரீ மாதிரியே பார்த்தீங்கன்னா தக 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 தகன்னு மின்னும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். பிங்க் கலர் ஷேடு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் சாஃப்டாக இருக்கும், லைட்டாக இருக்கும், சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரியான மெட்டீரியல் கிடையாதுங்க. ரொம்ப உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு 10 இன்ச்சு பார்டர், கோல்டன் ஜரி பார்டரில் 10 இன்ச்சு பார்டர் கொண்டு வந்திருக்கோம். மேலே வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் கோல்டன் ஜரி பார்டரில் ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. ஸோ சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். உங்களுக்கு உள்ளே வந்து ஒரு குட்டி குட்டி பீகாக் டிசைன்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்கு. பிங்க் கலர் ஷேட் இது வந்து செல்ஃப் பார்டரில் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இதே 1 கிராம் கோல்டு சாரீ வந்து 2 டைப்ஸில் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதுவுமே நான் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன் நல்ல ஒரு ரிச் ப்ளவுஸுங்க. ஃபுல்லுமே உங்களுக்கு ஜக்கா டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸ்லீவுக்கு நீங்கள் அந்த 10 இன்ச்சு பார்டர் வருது பார்த்தீங்களா, அது அழகாக உங்களுக்கு ஸ்லீவுக்கு ஃபுல்லுமே நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன் நல்ல ஒரு மேங்கோ பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரிச் பல்லு. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில் 800க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம Sai Tex 499க்கு கொடுத்துருந்தோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் ஆஃபராக அதுவுமே நம்ம வந்து 20 ருபீஸ் லெஸ் பண்ணி 480 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான ஒரு அதிரடியான ஒரு ரேட்டில் நம்ம இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோங்க. 480 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு க்ரீன் கலருங்க. உங்களுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குதுன்னு பாருங்கள். க்ரீன் கலரில் ஒரு சூப்பரான ஃப்ளவர் டிசைன் போட்டு வந்திருக்கு. ஸோ இது உள்ளே இருக்கிற டிசைன் வந்து சேஞ்ச் ஆகும். நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட. ஸோ இந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். சேம் இதே டிசைன் வராது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரம் டிசைன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. கான்ட்ராஸ்ட் கலர் டார்க் மெரூன் கலரில் வருதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்லேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பிரிண்ட்டு கிடையாது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும், பல்லு ப்ளவுஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 480 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. காப்பர் கலர் வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு சாரியில் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைன் மாதிரி வந்திருக்கு. அதுலேயே கொடி டிசைன் போட்டு வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஷைனிங்காக இருக்கும். கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் டிசைன் வச்சு வந்திருக்கு. உருவம் வேணான்றவங்க கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டிசைனுக்கு மேலே இருக்குது. சேம் இதே லீஃப் டிசைன்ஸ் கிடைக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் வந்திருக்குங்க. மேலே ஒரு அழகான ஒரு குட்டி பார்டர். ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் நல்லா உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இப்போ பிரைடல் வேர்க்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு collection. 480 with free shipping. சூப்பரான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும் பார்டர். ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஷைனிங்காக இருக்குங்க. வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நைட் லைட்டிங்க்கு எஃபெக்ட், அதாவது நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறீங்க, அந்த நைட் லைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வியர் பண்ணும்போது மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப உங்களுக்கு ஹார்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியான மொட மொடன்னு இருக்க மாதிரியான மெட்டீரியல் கிடையாது இது. உங்களுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ண ரொம்ப உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட ரேட் 480 with free shipping. ரொம்பவே ஒரு சூப்பரான ரெட் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃப் பார்டரில் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் இல்லாமல் உங்களுக்கு அதே செல்ஃப் கலரில் உங்களுக்கு பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ இது டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. கீழேயுமே வந்து ரொம்ப ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு பார்டர், ரொம்ப அழகாக இருக்கும் அது வியர் பண்ணும்போது. ஸோ மேலே வந்து நல்ல ஒரு திக் பார்டருங்க. உங்களுக்கு இந்த சைடு மேலே நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கும் போதும் ரொம்ப அழகாக இருக்கும்.
Most demanding collections. So video பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 480, அதுவுமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. இது க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலருங்க. ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன். ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு சாரீ கலெக்ஷன்ஸ். ரொம்பவே ஒரு சூப்பரான கிராண்டான ப்ரைடல் வேர் கலெக்ஷன். சாரியோட ஃபுல் வியூ. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்டில் இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா 800க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல் 480 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஒரு சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 480 ரேட், சேலஞ்சிங் ரேட்டுங்க. யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஒரு புட்டா டிசைனில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு பார்டர் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இது சாரியோட உங்களுக்கு உள்பக்கம் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு நீட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த த்ரெட்டெல்லாம் மாட்டி இழுக்கிற மாதிரியான ஃபினிஷிங் கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது 1 கிராம் கோல்டு சாரீங்க. சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்ப உங்களுக்கு கிராண்டாக இருக்குங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஷேடில் இருக்குது. உங்களுக்கு உள்ளே இருக்கிற டிசைன் வந்து சேமாக வராது, சேஞ்ச் ஆகி வருங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து ஒவ்வொரு டிசைன்லேயும் வந்து உங்களுக்கு 2-3 பீஸ் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
எந்த
சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.